வணக்கம். Hindi consonants பார்க்கலாம். vyanjan, மெய்யெழுத்துக்கள் இதெல்லாம் ஒன்று தான். தமிழில் meiezhuthuன்னு சொல்லுவோம், ஹிந்தியில் vyanjan சொல்லுவோம். இது இவ், யா, இன், ஜா, இன். vyanjan consonants, அதாவது மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்குது பார்க்கலாமா? ஃபஸ்ட் லைன் கா வர்க்குன்னு சொல்லுவோம். கால் ஆரம்பிக்கிற எழுத்து கா, க. ஒரு ஹா சவுண்டு சேர்ந்து வரணும். இது வந்து கா, இது கா, ஹா வரணும் லாஸ்டில். தேர்டு க, கங்கா சொல்லுவோம் இல்லையா, அந்த க. கா, இதோட ஹா சவுண்டு சேர்க்கணும். இது க, இது கா. ங, ங, கா, காக்கா சொல்லுவோமா, அந்த கா. கா, கா, கங்கா. கா, ங. இதுக்கு பேர் கா வர்க்கு. கால் ஆரம்பிக்கிறதுனால இந்த லைனுக்கு பேர் கா வர்க்கு. அடுத்தது ச வர்க்கு. சால ஆரம்பிக்கிறது. ச, ச, அதே தான் ஹா சவுண்டில் வரணும். இது ச, ஒரு ஹா சேர்த்திக்கணும். ச, ஜ, இந்த ஜ, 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 ஒரு ஹா சவுண்டு. ஜ, ஞ, ஞானி, ஞானம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஞா இது. ச, ச, ஜ, ஜ, ஞ. தேர்டு டா வர்க்கு. டா லைன், டா, டிஏ. இது ட, ஒரு ஹா சேர்த்திக்கணும். ட, டா, டிஏ டா. இது டா, ஒரு ஹா சேர்த்திக்கணும். டா, நா, மூணு சுழி நா. இந்த நா எப்போவுமே பிகினிங்கில் வராது, எந்த ஒரு வார்த்தையோட ஆரம்பத்துலேயும் வராது. சென்டரில் வரலாம், கடைசியில் வரலாம், பிகினிங்கில் வராது. ஏன்னா இந்த நம்ம நா, இந்த நா யூஸ் பண்ண மாட்டோம்ல தமிழில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது.